பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட ஆர்வலர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முனைவர் TSR Ramakrishnan பேசுகின்றேன். இன்னைக்கு எதில் பார்த்தாலும் வாஸ்து பார்த்தீங்களா, வாஸ்து பார்த்தீங்களான்னு எல்லாரும் கேட்டுகிட்டே இருக்காங்க. அதனால் அந்த வாஸ்து சாஸ்திரத்திலே உள்ள சில அடிப்படை விஷயங்களை மட்டும் நாம் தெரிந்து கொள்ளலாம். ஏன்னா வீடு கட்டும் போதும் வாஸ்து நிறைய பார்க்குறோம், இடம் வாங்கும் போதும் பார்க்குறோம், அதே மாதிரி குடி போகும் போதும் நிறைய பேர் வந்து வாடகைக்கு குடி போபவர்களும் வாஸ்து சாஸ்திரம் பார்த்து தான் இருக்காங்க. அதனால முக்கியமான ஒரு பேசிக்காக என்னென்ன வாஸ்து சாஸ்திரங்கள் நம்ம ஃபுல்ஃபில் பண்ணணுங்கிறத பார்த்துக்கலாம். முதல்ல வீடு கட்டுவதற்கு முன்னால் அந்த வீடை வந்து இன்றைக்கெல்லாம் நிறைய ஆர்கிடெக்ட் வந்துட்டாங்க. அதனால அந்த வீட்டுக்கு வந்து முன்னால் ஒரு ஆப்செட் கொடுத்து, இந்த பக்கம் ஒரு ஆப்செட் கொடுத்து, ஒரு டெக்கரேஷன், ஒரு ஃப்ரண்ட் எலிவேஷன்லாம் காமிக்கிறாங்க. அந்த மாதிரியெல்லாம் கூடிய வரைக்கும் 4 மூலையும் ஒன்றா சதுரமாக இருக்க வேண்டும், இல்லை செவ்வகமாக இருக்க வேண்டும். எந்த மூலையிலும் ஒரு வெட்டு வரக்கூடாது, குறுகி இருக்கக்கூடாது. ஈசானியம் குறுகிடுச்சுன்னா வளர்ச்சி குறையும். அக்னி மூலை குறுகினாலும் நீண்டாலும் தீயினாலோ அக்னினாலோ பலவிதமான கோபதாப பிரச்சனைகள் வரும். அதே மாதிரி நிருதி மூலை நீண்டாலும் பரவாயில்ல, குறுகனா நமக்கு உண்டான செல்வ வளம் குறையும். அதே மாதிரி வாயு மூலை நீண்டுது அப்படின்னா பணம் நிறைய விரையாகும். அதனால்தான் கூடி வரைக்கும் 4 புறமும் சதுரமாக அல்லது செவ்வகமாக அந்த 90 டிகிரி இதுக்கு வச்சு பார்க்கணும். நீங்கள் இந்த ஆப்செட் கொடுக்கறதெல்லாம் நடுவில் எங்கே வேணாலும் கொடுத்துக்குங்க. ஏன்னா இன்னைக்கு மக்கள் வந்து அந்த கலாச்சார அடிப்படையில் நாகரிகம் வளர வளர வெவ்வேறு விதமான டிசைன் போவதற்கு மனதை தயார்படுத்திக்கிறாங்க. கூடிய வரைக்கும் சதுரம் அல்லது செவ்வகத்தில் மனை இருக்க வேண்டும், இல்லது வீடு இருக்க வேண்டும், இல்லது நிலம் வாங்க வேண்டும். சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா நிலம் வாங்கும்போது ஆப்செட்டடாக இருந்ததுன்னா அந்த ஒன்றா அக்னி மூலை நீண்டு இருக்குது, இல்லை வாயு மூலை நீண்டு இருக்குதுன்னா அந்த செவ்வக துண்டுக்கு ஒரு தனியாக ஒரு கிரயம் பண்ணுவாங்க, அந்த பிட்டா இருக்கிறத ஒரு தனியாக கிரயம் பண்ணி அப்படி வச்சுக்குவாங்க. ரெண்டும் ஒரே பேரில் இருந்தாலும் அந்த ஆதாரபூர்வமாக எழுத்து மூலமாக உங்களுக்கு வந்து அந்த அக்னி மூலை நீண்டோ இல்லை வாயு மூலை குறுகியோ நீண்டோ வராத வண்ணம் பலரும் இன்னைக்கு பண்ணிட்டு இருக்காங்க. மேலும் ஒரு மனை என்பது எந்த திசையாக இருந்தாலும் தெற்கு பகுதி அல்லது மேற்கு பகுதி பள்ளமான அமைப்புகளாக இருக்கக்கூடாது, லெவல்டாக இருக்கணும். அதே போல வடக்கு கிழக்குல உயரமான மேடான அமைப்பும் இருக்கக்கூடாது. பொதுவாக அந்த ஈசானி மூலம் கொஞ்சம் தாழ்ந்து இருக்கணும்பாங்க. அந்த தண்ணீர் போறதுக்கு உண்டான வாயுது அங்க இருக்கணும். அதே மாதிரி நிருதி மூலை, அந்த சவுத் வெஸ்ட் காலம்னு சொல்றோம் பார்த்தீங்களா, அது உயரமாக இருந்தாலும் நல்லதுதான். சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா அந்த வீடு கட்டும்போது அந்த பெட்ரூம் வந்து சவுத் வெஸ்டுக்கான நிருதி மூலையில அரை அடி இல்லை ஒரு அடிக்கு அந்த அந்த ரூமையே அந்த அவங்க கட்டில் போடுறாங்க, இல்லை ஆஃபீஸு வருது டேபிள் சேர் போடுறாங்கன்னா அதை கொஞ்சம் ஹைட்டாக போடுவாங்க. அதெல்லாம் வந்து நல்ல செல்வ வளத்தை தரும் என்று ஒரு நம்பிக்கை, சாஸ்திரங்களும் அதைத்தான் கூறுகின்றன. அதே போல கட்டிடம், மரங்கள், மலைகள், நீர்நிலைகள் எதுவாக இருந்தாலும் நம்ம வந்து அதன் வாஸ்து ரீதியாக அதனுடைய சரியாக இருக்கும் பட்சத்தில் அந்த வீட்டிலே இருப்பவர்களுக்கு ராஜயோகம் கிட்டும். அதே மாதிரி கொஞ்சம் மாறி இருந்தாலும் அதற்குண்டான சில ஏற்றத்தாழ்வுகள் இல்லை குறைகள் நிறைகள் கண்டிப்பாக ஏற்படும். நவகிரக அதிபதிகளுடைய மற்றும் பஞ்சபூத தன்மைகளுக்கு ஏற்ப அந்த வீட்டிலே அவங்கள் துன்பங்களை துயரங்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். பொதுவாக ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு திசைன்னு ஜோதிட ரீதியாக சொல்லுகின்றார்கள். அந்த ரீதியில அந்த ராசியை சேர்ந்தவர்களுக்கு அந்த திசை அனுகூலமாக இருக்கும். மேஷ ராசினா கிழக்கு, ரிஷப ராசினா தெற்கு, மிதுன ராசினா மேற்கு, கடக ராசினா வடக்கு. இதே மாதிரி இந்த ஆர்டர்ல கிழக்கு, தெற்கு, மேற்கு, வடக்கு என 12 ராசிகளுக்கும் பிரித்து யார் எந்த ராசியில் இருக்கின்றார்களோ, அதாவது குடும்ப தலைவர் அல்லது தலைவி, இல்லை யார் ஏர்னிங் அதிகமாக அந்த குடும்பத்திலே பண்றார்களோ அந்த அவருடைய ராசிக்கேற்ப திசையை தேர்வு செய்து நம்ம நிலத்தின் அந்த வீடு கட்டக்கூடிய நிலம் அல்லது வீடு என்ட்ரன்ஸ் அமைக்க வேண்டும். அதே மாதிரி ஒரு மனைக்குள் கட்டப்படும் வீட்டின் வாஸ்து என்பது சரியாக இல்லைன்னா அந்த பாதிப்புகள் கட்டாயம் வந்து சேரும். பொதுவா ஒரு வீட்டில் வடக்கு கிழக்கு பகுதியில அதிக காலி இடம் இருக்க வேண்டும். கடல், ஆறு, ஏரி, குளம், கிணறு, மைதானம் அனைத்து நீர்நிலைகளும் தெற்கு பகுதியிலேயோ மேற்கு பகுதியிலோ இருக்கணும். அதே மாதிரி குறைந்த காலி இடம், உயரமான கட்டிடங்கள், மலைகள், மரங்கள், உயரமான காம்பவுண்டு சுவர்கள் அந்த மேற்கு பகுதியிலே இருக்க வேண்டும். நீர் போர்வெல்கள் வந்து வடகிழக்கு மூலை, ஈசானிய மூலைன்னு சொல்லுவாங்க, அதில் தான் இருக்கணும். அதே மாதிரி ஓவர் டேங்க், மேலே அந்த டேங்க் கட்டுறோம் இல்லைங்களா, அது வந்து சவுத் வெஸ்ட் கார்னர், தென்மேற்கு மூலையில இருக்க வேண்டும். அதே போல வீட்டில் சம்பு கட்டுறீங்க அப்படின்னா ஈசானிய மூலையில் இருப்பது நல்லது. இன்னைக்கு அண்டர் கிரவுண்ட் ட்ரைனேஜ் வந்ததுனால அந்த செப்டிக் டேங்க் அந்த அமைப்பெல்லாம் நிறைய ஊரில் தேவையில்லை. இல்லை சின்ன ஊர் கிராமம் அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து அதை வாயு மூலையில் அந்த செப்டிக் டேங்க் அமைக்க வேண்டும். ஒரு வீட்டின் தென்கிழக்கு அல்லது வடமேற்கு மூலையில சமையலறை இருக்க வேண்டும். சில நேரத்தில் அது சாத்தியமாகாத சூழ்நிலையில அந்த அடுப்பு வந்து கிழக்கு பார்த்த வகையில அக்னி மூலையில அந்த ரூம்ல இருக்கும் வண்ணம் அமைத்துக் கொள்வது நல்லது. வேறு இடங்களில் பூஜை அறை இருக்கும் பொழுது அமானுஷ்ய தீய சக்திகள் வரும். அதனாலதான் பூஜை அறை வந்து வடமேற்கு மூலை அல்லது தென்கிழக்குல பூஜை அறை கிழக்கு பார்த்து இருக்க வேண்டும். மற்ற இடங்கள்ல பூஜை அறை இருந்ததுன்னா அது வந்து கெடுபலன்களை தருவதற்கு வாய்ப்பாக இருக்கும். ஒரு வீட்டிலுடைய செப்டிக் டேங்க்குங்கிறது அதான் வாயு மூலையில சொல்லிட்டோம். ஒரு வீட்டின் வெளியே மாடிப்படி அல்லது ஈசானிய பகுதியில வடகிழக்கு பகுதியில மாடிப்படிகள் வரக்கூடாது. அது மழை நீர் விழும்படியாக இருக்க வேண்டும். வீட்டின் உள்ளே வரும் மாடிப்படிகள் எந்த உள்மூலைகள் மற்றும் வடக்கிலோ கிழக்கிலோ வரக்கூடாது. தெற்கு அல்லது மேற்கு பகுதியிலே வருவது நல்லது. ஒரு வீட்டினுடைய 4 பக்க காம்பவுண்ட் சுவர் என்பது உச்சம் நீச்சம் என்ற முறையிலே இருக்க வேண்டும். அதே மாதிரி உச்ச தலைவாசல்ங்கிறது அதிகமாக வடக்கு கிழக்கிலே ஜன்னல்கள் இருப்பது நல்லது. தெற்கு பகுதியிலும் மேற்கிலையும் குறைவான ஜன்னல்கள் இருப்பது நல்லது. ஏன்னா காற்றே பார்த்தீங்கன்னா வடகிழக்கு காற்று இல்லைன்னா தென்மேற்கு காற்று. ஆக அந்த மாதிரி கிழமையெல்லாம் தான் காற்று வரும், இல்லை மேகாற்று தான் வரும். அதனால தான் அந்த ஜன்னல் வந்து அந்த திசையில் அமைக்கும் போது காற்று நல்ல முறையிலே அந்த வீட்டிற்கு வரும். டாய்லெட்டுங்கிறது பார்த்தீங்கன்னா தென்மேற்கு பகுதி, தென்கிழக்கு, வடகிழக்கு அல்லது வடக்கு பகுதியில் இருக்க வேண்டும். பொதுவாக சூரியன் கிழக்குல உதித்து மேற்கே மறைகின்றார். அதனால அந்த டாய்லெட் நம்ம உட்காரக்கூடிய பேசின் பார்த்தீங்கன்னா தெற்கு வடக்காகத்தான் வைத்திருப்பார்களே தவிர கிழமேற்காக வைத்திருக்க மாட்டோம்னா தெற்கு வடக்கு இல்லைன்னா வடக்கு தெற்கு பகுதியிலே வைத்திருக்க வேண்டும். அதே மாதிரி நம்ம படுக்க போகும்போது கூட கூடிய வரைக்கும் வடக்கு தலை வைத்து படுக்கக்கூடாது. அது அந்த வடக்கு காந்த அலை வீசும், அதனால மன உளைச்சல், தலை சம்பந்தமான பிரச்சனைகள் வரும்பாங்க. அதே மாதிரி தெற்கு பகுதி யம திசைன்னு சொல்லுவோம். அதனால தெற்கு பகுதியிலையும் நம்ம வந்து தலை வைத்து படுக்கக்கூடாது. கிழமேல் கிழக்கு அல்லது மேற்கோ தலை கபாலம் இருக்குமாறு வைத்து நம்ம உறக்கம் தூங்க செல்வது நல்லது. சில வழி இல்லாத சூழ்நிலைகளில் கட்டடங்கள் அல்லது ரூம்கள் இருக்கும்போது நம்ம வந்து தெற்கு பகுதியில் தலை வைத்துக் கொள்ளலாம். கண்டிப்பாக வடக்கு பகுதியில் தலை வைப்பதை தவிர்த்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி நிறைய வாஸ்து முறைகள் இருக்கின்றன. அதனால் நம்ம அதே வீட்டுக்குள்ளே என்டர் பண்ணுறோம். நம்ம அந்த பேஸ் லெவல் ரோடு லெவல்லேருந்து ஒரு அடி இல்லை 2 அடி ஹைட் பண்ணி தான் எல்லாரும் அந்த வீட்டினுடைய தரைப்பகுதி இருக்கும்படி கட்டுகின்றார்கள். உள்ளே போக போக மட்டம் வந்து இறங்கக்கூடாது. மட்டம் ஏறலாமே தவிர வாசல்ல இருக்கும்போது நம்ம வந்து ஏறுறோம். சில பேர் பார்த்தீங்கன்னா அந்த பெட்ரூமு இல்லை பாத்ரூம் இது சமையல் இல்லை உள்ள ஹாலு இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு 3 இன்ச்சு 4 இன்ச்சு குறைவாக வைத்திருப்பார்கள். அதை கூடியவரை தவிர்த்து விட வேண்டும். ஒரே லெவல்ல இருப்பது நல்லது. தென்மேற்கு மூலை, அதாவது சவுத் வெஸ்ட் கார்னர்ல பெட்ரூம் இருக்கிறவர்கள் அதை வந்து உயரமாக வைத்தாலும் நல்லதுதான், ஒன்றும் தப்பில்லை. அதே போல நம்ம கூடிய வரைக்கும் பெரியவர்கள் படுக்கக்கூடிய அறைகள் வந்து அந்த மேற்கு பகுதியை வடமேற்கு அல்லது தென்மேற்கு பகுதியில் இருக்க வேண்டும். சிறியவர்கள் படுக்கக்கூடிய ரூம் வந்து அந்த கிழக்கு பகுதியில் இருக்கலாம். மேற்கு பகுதியில் பெரியவர்கள் படுத்துறங்கும் போது நன்றாக இருக்கும். ஆக இதுல வந்து கூடிய வரைக்கும் நம்ம எல்லாத்தையும் நம்மளால கடைபிடிக்க முடியினாலும் ஒரு குறிப்பிட்ட ஒரு 60% நீங்க கடைபிடித்தீங்க அப்படின்னா அந்த வாஸ்து குறைபாடு எப்பொழுதுமே இருக்காது. அதே போல வீட்டிலே வந்து ஏதாவது ஒரு வாஸ்து படம் வைத்துக்கொண்டு இல்லைன்னா முன்னால வந்து கண் திருஷ்டி விநாயகர் படம் மாட்டி வைத்திருந்தாலும் வாஸ்து குறைபாடுகள் நீங்கும். தினமும் வந்து கொஞ்சம் நம்ம கல்லுப்பு எடுத்து கையிலே வைத்து தண்ணீர் விட்டு அதை அந்த தண்ணீர் வெளியே போகும்போது விட்டு விட்டோம்னால் வாஸ்து குறைபாடுகள் நீங்கும். அதே மாதிரி நீங்கள்லாம் வீட்டில் வந்து மெழுகிறது, மாப்பு போட்டு மெழுகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா லைசால் வேணும், இல்லைன்னா நீம் சாயில் இது வேணும், பலவிதமான ஃப்ளேவர்டு சொல்யூஷன் தான் பயன்படுத்துகிறாங்க. அதில் வந்து கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்திக் கொள்வது, அதே போல மாட்டுச்சாணம் சேர்த்துக் கொள்வது இந்த வாஸ்து குறைபாடுகளையும் தொற்று நோய் வருவதுகளையும் கண் திருஷ்டி, ஏமல், இந்த ஓமல் இதெல்லாம் வருவதையும் தடைப்படுத்தும். ஆக இந்த மாதிரி நம்ம அன்றாட நிகழ்ச்சிகள், சில பேர் பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை வியாழக்கிழமை மெழுகுவாங்க, மண்டே மண்டே மெழுகுவாங்க. நீங்கள் வந்து அந்த கல்லுப்பு போட்டு சும்மா ஒரு பக்கெட் தண்ணீருக்கு ஒரு கைக்குத்து ஒரு 70 கிராம் 80 கிராம் அளவுக்கு போட்டு அது கரைந்தவுடன் அதோடு சேர்த்து மிளகுனா அப்புறம் நீங்கள் அது கூட லைசால் வேணால் போட்டுக்குங்க, வேறு ஃப்ளேவர் சொல்யூஷன் போட்டுக்குங்க, வேறு என்ன ஆன்டிசெப்டிக் என்ன வேணாலும் போட்டுக்குங்க. உப்பு வந்து முக்கியம். அதே போல் கொஞ்சம் சாணி சேர்த்துக்கொள்வது மிக நல்ல பலனை தரும். அதே போல் வீட்டில் முன்னால் வந்து டெய்லி வாச தெளித்து கோலம் போடுவது, மாக்கோலம் போடுவது மிகவும் சிறந்தது. அந்த மாக்கோலத்தில் இருக்கக்கூடிய மாவு எறும்புகளுக்கு உணவாக அமையும். இல்லை மற்ற கோலம் போட்டிங்கனாலும் அந்த சாணம் தெளித்து கோபம் போடும்போது விஷ ஜந்துக்கள் உள்ளே நுழையாதுன்னு சொல்லுவாங்க. அதே போல் நம்ம வீட்டுக்கு முன்னால் கூட ஆகாச கருடக்கிழங்கு மேலே கட்டி வைத்தோம்னாலும் திருஷ்டி இது எல்லாம் நீங்கும், விஷ பூச்சிகள் உள்ளே வராமல் பார்த்து கொள்ளும். ஆக இந்த மாதிரி நீங்கள் எல்லாம் அன்றாடம் கடைபிடித்து வந்தால் பெருவாரியான வாஸ்து தோஷங்களை நீக்கி சுகமான வாழ்க்கை, மகிழ்ச்சியான இல்லம், வளமான வாழ்வு பெறலாம் என்று கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.